ஹோட்டல் வேலை செய்து தன்னை படிக்க வைத்த பெற்றோருக்கு பெருமை சேர்த்து நீதிபதியாக பதவியேற்குள்ள முதல் பழங்குடியின பெண் ஸ்ரீபதியுடன் நமது திருவண்ணாமலை செய்தியாளர் போத்ராஜன் நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
தற்போது புலியூர் கிராமத்தில் மாநிலத்தில் நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள ஸ்ரீபதியின் வீட்டின் முன் நாம் வந்திருக்கின்றோம். அவர் இந்த ஊரில் விசாரித்த போது அனைவரும் ஸ்ரீமதி நீதிபதியாக தேர்வு எழுதி வெற்றி பெற்றதற்கு இந்த ஊர் சார்பாகவும் ஜமுனாமுத்தூர் வட்டத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்தார்கள்.
ஸ்ரீபதி என்னும் ஒரு பெண்மணி நீதிபதியாக தேர்வு பெற்று இந்த ஜவ்வாது மலைக்கு பேரும் புகழும் பெற்றுத்தந்த ஸ்ரீபதிக்கு எங்கள் ஜவ்வாது மலை சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் இங்கே மாணவர் செல்வங்களும் அதுபோல் படித்து இந்த பெண்மணி போல் நீங்களும் இதுபோல் பேரும் புகழும் பெற்றுத்தர வேண்டும். அதுதான் எங்களுடைய ஆசை. ரொம்ப எங்களெல்லாம் மகிழ்ச்சியில் முழுக வைத்த இந்த பெண்மணிக்கு என்ன செய்வது என்றே எங்களால் தெரியவில்லை.
இந்த கிராமத்தில் ஸ்ரீபதின்ற பாப்பா வந்து +2 முடிச்சுட்டு அடுத்து எக்ஸாம் பிஎல் எழுதிச்சு, அதை பாஸ் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் நீதிபதிக்கு உண்டான தேர்வு எழுதினாங்க, அந்த தேர்வுலையும் பாஸ் பண்ணிட்டாங்க. பாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னன்னாங்க, அந்த அம்மா முழுவாத இருந்துச்சு. குழந்தை பிறந்து 2 நாள்லேயே எக்ஸாம் வந்துடுச்சுங்க. குழந்தை பிறந்து 2 நாளில் முடிச்ச உடனே எக்ஸாம் போய் எழுதிச்சுங்க. கடவுள் புண்ணியத்தில் பாஸ் பண்ணிடுச்சு. அவங்க வீட்டுக்காரர் வந்து 108 ஆம்புலன்ஸ் வண்டி ஓட்டுறாருங்க. இன்னொன்று என்னன்னாக்கா, மலைவாழ் மக்கள் எங்களை சுற்றி இந்த 278 கிராமத்துலேயும் மலைவாழ் மக்கள் தான் இருக்கிறோம். இந்த 278 கிராமத்தில் இருக்கிற பிள்ளைங்க நல்லபடியாக படித்து நம்ம ஸ்ரீபதியை முன்னுதாரணமாக எடுத்துக்கின்னு நல்லபடியாக படித்து வாழ்க்கையில் வெற்றி பெறணுன்றதாங்க என்னுடைய வாழ்த்துங்கள்.
இங்கே வந்து மேக்சிமம் ஏழ்மையான குடும்பங்கள் தான் உள்ளது. அந்த புலியூர் கிராமத்தில் வந்து ஒரு 100 குடும்பங்கள் உள்ளது. ஸ்ரீபதி சகோதரி வந்து 12th வரைக்கும் ஏலகிரி மலையில் தான் படித்தார். அதன் பிறகு சட்டக்கல்லூரி சென்னையில் படித்தார். சட்டக்கல்லூரி முடித்த பிறகு நம்ம புலியூர் கிராமத்தில் ஓட்டுநர் வெங்கட்ராமன் அவர்களுக்கு திருமணமாகி 2 வருடங்களாகிறது. அவர் என்ன பண்ணாருன்னா, 2 வருடம் ஆகியும் நம்ம திருமணம் ஆகிடுச்சு அப்படியே விட்டுறக்கூடாதுன்னு நினச்சி மீண்டும் அவரோட மனைவியை வந்து படிக்க வச்சார். படிக்க வச்சு இன்றைக்கி ஜவ்வாது மலைக்கே நீதிபதி தேர்வை எழுதி அவர் பெருமை சேர்த்துள்ளார்.
ஸ்ரீபதி அக்கா வந்து எங்களுக்கு அத்தை பொண்ணு. அவங்கள மாதிரி படிச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் பசங்கள்லாம் அவங்கள மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றோம்.
ஸ்ரீமதி அவர்கள் மென்மேலும் என் கிராமத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் எனவும் சிலர் கூறினார்கள். சத்தியம் செய்திகளுக்காக புலியூர் கிராமத்திலிருந்து போத்தராஜா.